இன்றைக்கி நான் வந்து பண்ண போகிறது வந்து CapsicumManjurian பண்ண போகிறேன். இது வந்து ஃப்ரைட் ரைஸ்க்கு வந்து சைட் டிஷ்ஷாக இருக்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ஹோட்டல்ஸ்லலாம் வந்து இந்த மாதிரியான ஒரு CapsicumManjurian நம்ம அந்த கையேந்தி பவன்லேயும் நம்ம பார்த்துருப்போம். இல்லை ஃப்ரைட் ரைஸ்க்கும் வந்து ஒரு சைட் டிஷ்ஷாக கொடுக்குறாங்க. இதை இதை வந்து என்னென்ன இதுக்கு இன்க்ரீடியன்ட்ஸ், என்னென்ன தேவையான பொருட்கள் அப்படின்னு முதல்ல நான் காமிக்கிறேன். இந்த மாதிரி கேப்சிகம் இந்த மாதிரி ஸ்கொயர் ஸ்கொயராக கட் பண்ணிக்கணும். நான் அந்தளவுக்கு ஸ்கொயராக கட் பண்ணலை, இருந்தாலும் இந்த மாதிரி ஸ்கொயர் ஸ்கொயராக கட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி ஆனியனை இந்த மாதிரி கட் பண்ணிக்கணும். ஃபைன் சாப்புன்னு அவசியம் இல்லை, இந்த அளவுக்கு பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து க்ரீன் சில்லி மட்டும், பச்சை மிளகா மட்டும் ஒரு நல்லா ஃபைன் சாப்பாக நல்லா கட் பண்ணிக்கணும். நான் கொஞ்சம் பெருசாக கட் பண்ணியிருக்கேன் அவசரத்துக்கு. ஸோ இதை அந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. அப்புறம் கொத்தமல்லி தழை எடுத்து வச்சுக்கோங்க. மெயினாக வந்து அதுக்கு அடுத்தது என்னென்னலாம் தேவை அப்படின்னா ரீஃபைண்ட் ஆயில் எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா செக்கு எண்ணெய் வந்து போட்டோம்னா அதோட ஃப்ளேவர் வந்து அதில் ரொம்ப அதிகமாக வந்து அந்த ஃப்ளேவர் இறங்கிரும். அதனால் வந்து நிறைய பேருக்கு அது விரும்ப மாட்டாங்க குழந்தைங்க. ஸோ அதனால் ரீஃபைண்ட் ஆயிலு எமர்ஜென்சிக்காக வாங்கி வச்சுருப்பேன், அது வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு இதுக்கு தேவையான உப்பு, சர்க்கரை, சுகர், ஒயிட் சுகர் தான் போடணும், சர்க்கரை. நெக்ஸ்ட்டு அஜினமோட்டோ. அஜினமோட்டோ வந்து எப்போவுமே அதிகமாக நான் எதுக்குமே யூஸ் பண்ண மாட்டேன். ஒன் ஒன்லி இந்த மஞ்சூரியன் அண்ட் ஃப்ரைட் ரைஸ்க்கு மட்டும்தான் யூஸ் பண்ணுவேன். ஸோ சீனா உப்புன்னு சொல்லுவாங்க. இது வந்து சைனீஸ் ரெசிபி அப்படிங்கிறதுனால இதை வந்து நம்ம யூஸ் பண்ணலன்னா அந்த டேஸ்ட் நமக்கு கிடைக்காது. ஸோ ரேராக யூஸ் பண்ணால் தவறு கிடையாது. சீனா உப்புன்னு சொல்கிற அந்த அஜினமோட்டோ. நெக்ஸ்ட்டு பெப்பர் பவுடர், மிளகுத்தூள் வச்சுருக்கேன். அடுத்து சோயா சாஸு. சோயா சாஸ் வந்து உங்களுக்கு எதுக்காக அப்படின்னா, நம்ம தக்காளி யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அதுக்கு பதிலாக இந்த சோயா சாஸ் வந்து யூஸ் பண்ணலாம். சோயா சாஸ் வந்து ஆக்சுவலாக வந்து நல்ல ஒரு ஹெல்த்துக்கு வந்து ரொம்ப ஒரு நல்ல ஒரு விஷயம் இது. சோயா ஜிம்முக்கு போகிறவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இந்த சோயா பீன்ஸ் இந்த மாதிரி தான் யூஸ் பண்ணுவாங்க. அந்த மீல் மேக்கரும் வந்து சோயாவில் செய்ததுங்கிறதுனால நிறையா சாப்பிட சொல்கிறாங்க. ஸோ இது வந்து ரேராக நம்ம வந்து ஒரு ஃபியூ ட்ராப்ஸ் யூஸ் பண்ணுறதுல தவறு கிடையாது. புளிப்பு டேஸ்ட்டுக்காக இந்த சோயா சாஸு. அடுத்து நம்ம கலர் கொடுக்கறதுக்காக வந்து இந்த கலரும் ரொம்ப யூஸ் பண்ணக்கூடாது, இருந்தாலும் ஒரு ரேர் இது அப்படிங்கிறதுனால இந்த கேசரி பவுடர் நான் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து இதோட கன்சிஸ்டன்சி வந்து கொஞ்சம் திக்காக வந்து இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த கார்ன்ஃப்ளவரை நான் எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத வந்து இப்போ நான் வந்து உங்களுக்கு நான் செஞ்சு காட்டுறேன் வியூவர்ஸ். வெயிட். இப்போ இந்த பேனில் ஆயில் வந்து ஊற்றிருக்கேன். இந்த இந்த ஆயிலில் வந்து இந்த அளவுக்கு நான் வந்து ஊற்றிருக்கேன். இப்போ இதில் ஊற்றிருக்கேன். ஊற்றுனதில் ஃபஸ்ட்டு நம்ம இந்த க்ரீன் சில்லி எடுத்து இதில் போட்டுக்கலாம். சரியா? க்ரீன் சில்லி இதில் போட்டுக்கலாம்.
போட்டுட்டு அடுத்து இந்த வெங்காயத்தை அதில் போட போகிறேன். அடுத்து ஆனியன் போட்டிருக்கேன். இந்த ஆனியன் வந்து இப்போ வதங்கணும். ஆனியன் லைட்டாக இந்த பதத்துக்கு ஒரு கண்ணாடி பதத்துக்கு வதங்கினா போதும். அதுக்கு மேலே ரொம்ப அதிகமாக வந்து கோல்டன் ப்ரௌனாக வதக்கணும்னு அவசியம் இல்லை. வெயிட். அடுத்து இதில் கேப்சிகம் போட்டிருக்கேன். கேப்சிகம் மட்டும் கொஞ்சம் அதிகமாக வதங்கணும். ஏன்னா வந்து இதுலேயே தான் அது வேகணும். ஸோ இந்த வதக்கிறதுலேயே கொஞ்சம் வேகணும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வந்து இதை வந்து ஃப்ரை பண்ணிக்கிறேன். ஒரு நிமிஷம். ஏன்னா கண்டினியூஸாக வீடியோ எடுக்கும்போது உங்களுக்கு டவுன்லோட் பண்ணுறதுல ப்ராப்ளம் வரலாம்ங்கிறதுனால நான் பாஸ் போட்டு எடுத்துகிட்ருக்கேன். ஓகேங்களா? இந்த அளவுக்கு இப்போ நான் வதக்கியிருக்கேன். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இந்த மாதிரி இப்போ நான் வதக்கியிருக்கேன். வதக்குனதில் நாம் இப்போ இந்த அளவு டம்ளரில் டம்ளரில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்குவோம். உப்பு இதுக்கு தேவையான அளவு உப்பு இந்த அளவு எடுத்திருக்கேன். இந்த அளவு எடுத்திருக்கேன். அடுத்து லைட்டாக சிம்மில் வச்சுட்டு மிக்ஸ் பண்ணுறேன். இப்போ லேசாக ஒரு ஒரு நிமிஷம் கொதித்து வந்திருக்கு. கொதித்து வந்தவுடனே இதே மாதிரி இன்னொரு டம்ளர் தண்ணி ஊற்றுறேன். ஏன்னா இந்த கேப்சிகம் வந்து லைட்டாக வேகிறதுக்கு சரியாக இருக்கும். போட்டுட்டு நான் ஒரு கொஞ்சமாக இந்த உப்பு இப்போ ஊற்றின தண்ணிக்காக லைட்டாக ஆட் பண்ணுறேன். நீங்கள் ஒரே நேரத்தில் ரெண்டு டம்ளர் தண்ணியை ஊற்றி ஒரு ஸ்பூன் உப்பு போட்டாலும் ஓகே தான். நான் ஊற்றி பார்த்துட்டு நான் அந்த மாதிரி பண்ணுறேன். ஒரு நிமிஷம். அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இதில் நம்ம உப்பு சேர்த்துருக்கோம். இதில் அடுத்து நாம் எந்த அளவுக்கு உப்பு போட்டோமோ ரெண்டு அளவும் சேர்த்து இந்த அளவுக்கு நம்ம வந்து உப்பு போட்டிருக்கோம் இல்லையா, அதே அளவு சுகர் போட்டுக்கோங்க. எந்த அளவுக்கு நம்ம சுகர் போட்டோமோ அதே அளவு அஜினமோட்டோ போட்டுக்கோங்க. எந்த அளவு அஜினமோட்டோ போட்டோமோ அதே அளவு பெப்பர் பவுடர் போட்டுக்கோங்க. ஓகேவா? அது வரைக்கும் கொஞ்சம் லைட்டாக சிம்மில் வச்சிடலாம். போட்டுட்டு லைட்டாக கலருக்காக சும்மா ஜஸ்ட் ஒரு பிஞ்ச் இருந்தால் போதும் இதில் கலக்கிறதுக்காக. இதை வந்து உள்ளே போட்டாச்சு. இப்போ சோயா சாஸ் எடுத்துக்கிறோம். ஒரு நிமிஷம். இப்போ இந்த சோயா சாஸ் வந்து இங்கே ஒரு ஃபியூ ட்ராப்ஸு இந்த மாதிரி ஒரு ஃபியூ ட்ராப்ஸ் சோயா சாஸ் போட்டிருக்கேன். போட்டுட்டு இதை ஃபுல் ஃப்ளேமில் வச்சுட்டு அப்படியே கலக்கி விடுறேன்.
இப்போ இது நல்லா இந்த மாதிரி கொதிச்சிட்ருக்கு. ஒரு ஒரு நிமிஷம்தான். அதுக்கு அடுத்து இந்த கார்ன்ஃப்ளவர் நான் வந்து கரைச்சி வச்சுருக்கேன். கார்ன்ஃப்ளவர் பவுட்ரு வச்சுருந்தேன் இல்லையா, இந்த கேசரி பவுடரில் இந்த ஸ்பூன் வச்சதுனால அந்த கலர் மாறுது. இந்த கார்ன்ஃப்ளவர் கரைச்சி வச்சுருக்கேன் இல்லையா, இந்த கரைச்சி வச்சதை இப்போ இதில் அப்படியே நான் ஊற்றி விடுறேன். ஊற்றிட்டு இந்த கொத்தமல்லி தழை இருக்கு இல்லையா, கோரியாண்டர் லீவ்ஸு, கோரியாண்டர் லீவ்ஸ் வந்து இதில் அப்படியே தூவுறேன். தூவிட்டு அப்படியே கலக்கி விடுறேன். இப்போ நீங்கள் கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கலாம். இங்கே பார்த்தீங்களா, இப்போ இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. இப்போ ஃப்ரைட் ரைஸ்க்கு ஃபஸ்ட்டு இந்த மஞ்சூரியன் ரெடி பண்ணி வச்சுட்டு தான் அப்புறம் ஃப்ரைட் ரைஸ் தயார் பண்ணணும். ஸோ.